சரி, இப்ப காலைல எங்கேயோ ஒரு தோசை கடை கூட்டிட்டு போற சொன்னடா, எங்கடா இப்ப என்ன கூட்டிட்டு போயிட்டு இருக்க?
அது இதெல்லாம் போயின்னு இருக்கும். வாடா டேய்.
ஓ,
தோசை போடு. பொடி தோசை நம்ம கிட்ட நிறைய இடத்துல பொடி தோசை தான் கிடைக்கும். நம்ம கிட்ட என்ன ரேரா கிடைக்கும்? நல்லெண்ணெய் பூண்டு. ஓகே, நல்லெண்ணெய் பூண்டு. அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்களே, முடக்கத்தான் வல்லார. சூப்பர். என்ன தோசை இது?
ராகி தோசை முருகன்.
முடக்கத்தான் தோசை. பூண்டு ராகியா?
ராகி.
முடக்கத்தான் தோசை, ராகி, வல்லார, பொடி தோசை. This is called பொடி தோசை. ஸ்டஃபிங் பாருடா டேய், உள்ள பாருடா. நெய்லாம் மிதக்க விட்டு போட்டிருக்காங்க. டேய், அந்த வடகறி, தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
நானும் ட்ரை பண்ணலாம்.
நான் இப்ப நீதான் சொல்றேன், நான் தான் கொண்டு வந்திருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இதுல வயிறு ஒப்பிடக்கூடாது.
காரமா இருக்கு.
இதை ட்ரை பண்ணு. டேய் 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 தம்பி, எல்லா தோசையும் நான் சாப்பிட மாட்டேன், நீ தான் சாப்பிட. நான் தான் உனக்கு கூட்டு வந்திருக்கேன்.
அப்படியே ஆரம்பிக்கலாம்.
நான் ட்ரை பண்ண சொல்லி நானும் லைட்டா கை விட்டேன். தம்பி, இது சூடா சாப்பிட்டுருந்தா ஒரு நாள் நல்லா இருக்கும்.
என்ன தோசை? இது என்ன தோசை?
காஞ்சி போச்சு.
நீயே கண்டுபிடி என்ன தோசைன்னு.
என்ன தோசை?
இதுதான், இது பார்த்தா தெரியலையா?
அதான் இப்ப டாஸ்க்கு.
இது பார்த்தா தெரியலையா?
ராகி தோசை.
இது பார்த்தா எல்லாருக்குமே தெரியும். இது பார்த்தா தெரியல உங்களுக்கு?
ராகி தோசை.
இல்ல,
ஏ பாலாக்கு ஒரு டாஸ்க்கு. இது என்ன தோசை அது என்ன தோசைன்னு கண்டுபிடிக்கணும் சாப்பிட்டு.
இரு இரு. ட்ரை பண்ண. கண்ணை மூடு, கண்ணை மூடுறா.
ராகி தோசை. இரு,
கமான்.
இந்த கீரை தோசை. அதான் ஒரு கீரை தோசை சொன்னுமே, அதான் ஒரு வல்லால கீரை,
கீரை தோசை. என்ன கீரை தோசை? என்ன கீரை? வல்லால கைஸ், வல்லால.
வல்லால கீரை.
This call okay.
இது வந்து இது
இவன் சாப்பிடுறது தான் வந்திருக்கான்.
இது
பொடி தோசை.
குழந்தைங்களுக்கே தெரியும் இது பொடி தோசை.
இது பேர் என்னது?
ஆக மொத்தத்துல நீ வந்துட்டு சாப்பிடதான் வந்திருக்க, அப்படிதான் வந்திருக்க. அது வேற மேட்டரு. நெக்ஸ்ட் முடக்கத்தான். எனக்கு ஓபன் பண்ணி பார்த்தா தெரியும் இவன் உள்ள எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. மச்சான், இதுவும் பச்சையா இருக்கு, இதுவும் பச்சையா இருக்கு. இதுல டிஃபரன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இது வந்து லைட் கிரீன், இது வந்து டார்க் கிரீன்.
பாட்டு வச்சுதான், பாட்டு வச்சு கண்டுபிடிக்கணும்.
This is called முடக்கத்தான் கீரை தோசை.
முடக்கத்தான் சுட்டு வச்சு மடக்கத்தான் பாக்கு, ரெட்ட தோசை சுட்டு வச்சு காவல் காக்குற.
பாட்டு எப்படி அந்த முடக்கத்தான் வருது உனக்கு? இவ்வளவு நேரம் கீரை தோசை சொல்லியிருந்தா
தீபாமா வீட்டுக்குலாம்
டேஸ்ட் பண்றதா நாங்க ஹெல்த் வந்திருக்காரு.
அவங்க பால் காய்ச்சி நல்லா இருப்பாரு.
இங்கேயும் இங்க அமுத்த முடியாது.
வந்துட்டு
எக்ஸ்ட்ரா ஒரு மேன் பவர் ஆட் பண்ணிருக்கேன்.
ஆர்டர் பண்ணா ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் சாப்பிட்டு இது எது நல்லா இருக்கு
ஒன்னொரு ட்ரை. பேர் வந்து
பேர் வரல.
எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி வச்சு சொல்றேன். இப்போ
அம்மாக்கு சேர்த்து வாங்கிக்கோ.
பாத்தியா?
அம்மாக்கு சேர்த்து
ஒரு குடல் நாக்குல வர்றது டேஸ்ட், குடல்ல வர டேஸ்ட்.
இல்ல இல்ல, இதை மட்டும் சொல்ல வேணாம், கம்பேரிசன். இது வந்து
இது வந்து அதுரா அடே தெரியாது உனக்கு. அது
முடக்கத்தான்
பாலா வந்துட்டு ஒரு வாட்டி மனப்பாடம் பண்ணா போதும், அப்படியே கரெக்டா.
வல்லார, சாரி வல்லார தோசை, ராகி மாவு
என்னது அது? நல்லா இருந்துச்சா?
சாப்பிடல நினைக்கிறேன்.
நல்லது நல்லது பிடிக்காது.
நெய் அதிகமா ஊத்திடுறாங்க.
ராகி மாவு தோசை, ராகி பொடி, ராகி பொடி
ராகி மாவு தோசை தான். மாவு இல்லைன்னா தோசை தெரியுமா? அவ்வளோ இல்லை மீன்ஸ்
சரியா இருக்கா?
அவ்வளோ இல்ல, இவ்வளவு இருக்கேடா, அவ்வளவு இல்லைன்னா
டேஸ்ட் அவ்வளோ இல்லை.
இப்ப சொல்லு.
எனக்கு தெரியும் எல்லாமே சாப்பிட்டு பார்த்து இது எப்படி சாப்பிட போறாரு. அதானே பண்ணு சாப்பிட்டு.
இது நல்லா இருக்கு.
நெய் அதிகமா இருக்கிறத சொன்ன மாதிரி இருந்துச்சு முன்னாடி.
ராக்கி எதுக்கு வந்துட்டு இதுக்கு போனான்னு தெரியாது.
அதுவும் நல்லா இருக்கு.
டைலாக் வரல.
எது அதனால ஸ்கிப் பண்ணிட்டு சாப்பிடல.
இது சேமா இருக்கு.
எது தோசை? டேய் என்னடா கீரையும் இதையும் ஒன்னா சேர்க்கிறேன்.
ஏய் மசாலா வந்து பொடி தோசை இது எப்படா சேமாகும்?
பொடி தோசை கூட இந்த கீரையை தொட்டு சாப்பிட்டேன், அதனால ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ ஒரு ட்ரை என்னன்னா கொஞ்சம் வித்தியாசமா 4 தோசையிலுமே கொஞ்சம் கொஞ்சமா பிச்சு.
டேய்
4 தோசையுமே கொஞ்சமா.
என்ன தரா ஊட்டினா எனக்கு?
3
ஏய் என்ன இவ்வளவு காரமா இருக்குது?
4. இந்த சட்னி, தக்காளி சட்னி, பச்சை மிளகாய் சட்னி,
கலந்து
என்ன ஆனாலும்
கலந்து நைட்டு வந்து ஆரஞ்சு சட்னியா.
கொடுப்பா. எது கண்ணு மூடுற இப்போ? ரியாக்ஷனா? Okay okay.
4 பேருக்குமே தெரிஞ்சு நாக்குல.
என்னென்ன வகையான தோசை சாப்பிட்ட கரெக்டா சொல்லு பாக்கலாம்.
4 வகையான தோசை சாப்பிட்டோம்.
என்ன தோசை?
வல்லார முடக்கத்தான்.
ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கிறத முச்சு விட்டுட்டான். சொல்லு சொல்லு.
வல்லார முடக்கத்தான், அப்புறம் இன்னொன்னு ராகி தோசை, லாஸ்டா வந்து பொடி தோசை. இதுல வந்து எனக்கு ஃபேவரட் பாத்தீங்கன்னா
அப்படியே ரிவர்ஸ்ல சொல்லு. இரு வெயிட் பண்ணு, ரிவர்ஸ்ல ஸ்கிப்பா.
இதுல எனக்கு ஃபேவரட் பாத்தீங்கன்னா பொடி தோசை.
இந்த கடையோட லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் 3 foodie's சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.